தமிழக அரசியல் ஒரு மாற்றத்திற்கு தயாராகி வருவது என்னவோ நிஜம்தான். ஆனால் அது ஆரோக்கிய மாற்றமாக இருந்தால் தமிழர்களின் எதிர்காலம் தப்பிக்கும் என்பது தான் பெரும் கேள்வியாக இருக்கிறது. விஜய் கட்சி ஆரம்பித்த போது இருந்த எதிர்பார்ப்பு வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் மாற்றம் வரும் என்கிறார்கள். யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழக மக்களின் நலனை காத்தால் சரி. தமிழகத்தில் கட் அவுட் கலாசாரம் அதிகரித்ததற்கு காரணம் சினிமாகாரர்கள் தான் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் என்று ஒவ்வொரு பட ரிலீஸின் போதும் இவர்கள் செய்கிற அலப்பறைகளுக்கு அளவே இல்லை. இந்நிலையில் நடுரோட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பிடித்துக் கொண்டு தேசிய நெடுஞ்சாலையில் இளைஞர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் அதிவேக சாகசம் செய்தார். முன் சக்கரங்களை தூக்கிக் கொண்டு மின்னல் வேகத்தில் பைக் ஓட்டிச் சென்றதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் வாகனங்களை ஓட்டிச் சென்றனர். மேலும் கொடி படத்தின் இசையை பதிவிட்டு ரீல்ஸாக வெளியிட்டார். பைக்கில் நம்பர் பிளேட் இல்லாத நிலையில் ஹெல்மெட் அணியாமல் அந்த வாலிபர் அதிவேகமாக ஓட்டும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை விளம்பரப்படுத்துவதுடன் பிரபலமாக வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த இளைஞர் சாகசத்தில் இறங்கியதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ எங்கே, எப்போது எடுக்கப்பட்டது என்பது குறித்து எந்த தகவலும் இல்லை. இந்நிலையில் பொதுமக்களை அபாயகரமாகவும் அச்சுறுத்தும் வகையிலும் வாகனத்தை ஓட்டிச் சென்ற இவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எக்ஸ் இணையதளத்தில் பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மோட்டார் சைக்கிள் பந்தயம், சாகசமாக ஓட்டுவது போன்ற சம்பவங்கள் சென்னை மட்டுமின்றி பல இடங்களில் அரங்கேறத் தொடங்கியுள்ளன. இதனால் அந்த சாலையில் செல்லும் அப்பாவி வாகன ஓட்டிகள் மிகுந்த அச்சத்துடனேயே பயணிக்க வேண்டியுள்ளது. எனவே கூடுதல் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இது தவிர நடிகர் விஜய் ஏற்கனவே மாநாட்டு விவகாரம், கட்சி பெயர் சர்ச்சை, கட்சி கொடி விவகாரம் என பல்வேறு சர்ச்சைகளை சந்தித்து வருகிறார். இந்நிலையில் ஒரு சில இடங்களில் இதுபோன்று கட்சியினர் அத்துமீறுவது அவருக்கு கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இப்போதுதான் கட்சி ஆரம்பித்திருக்கும் நிலை என்றால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும்? இந்த வீடியோவை விஜய் எதிர்ப்பாளர்கள் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.